மங்கல்லார் யந்திரம். வெள்ளை எள், எள் எண்ணெய், டில் எண்ணெய் அல்லது இஞ்சி எண்ணெய் என்றும் அழைக்கப்படுகிறது. ரிஷி காஷ்யப்பின் உடலில் இருந்து எண் விளைந்ததாக நம்பப்படுகிறது. எனவே கிரகங்கள், தேவதாக்கள் மற்றும் பித்ருக்கள் அனைவருக்கும் எள் விதை அல்லது எண்ணெயை வழங்கும்போது மகிழ்ச்சி அடைகிறார்கள். பூஜை சடங்குகளில் பயன்படுத்தப்படும் எண் அல்லது எண்ணெயின் மிக முக்கியமான பயன்பாடு சனி மற்றும் ராகுவை அமைதிப்படுத்துவதாகும். மோசமான கட்டத்தில் தனிநபருக்கு தீங்கு விளைவிக்கும் திறனுக்காக அவை மிகவும் அஞ்சப்படும் கிரகங்கள். சனி கிரகம் காஷ்யப கோத்திரத்திற்கு சொந்தமானது மற்றும் காஷ்யப முனிவரிடமிருந்து எள் பெறப்பட்டதால் பூஜையில் எள் எண்ணெயை பயன்படுத்துவதன் மூலம் இரண்டு கிரகங்களும் அமைதியடைகின்றன. ஆயுர்வேதத்தின்படி இது சிறந்த எண்ணெய்களில் ஒன்றாகும். அதன் பல மடங்கு நன்மைகள் காரணமாக ஆயுர்வேதத்தில் இது பல்வேறு நோய்களுக்கு பேஸ்டுகள் மற்றும் லோஷன்களை தயாரிப்பதில் அடிப்படை எண்ணெயாக பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. எண்ணெய் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் மருத்துவ பயன்பாட்டிற்காக பரவலாக அறியப்படுகிறது. இது சமையல் நோக்கத்திலும் பயன்படுத்தப்படுகிறது.